என்ற நகரை நோக்கி புனித பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஹஜ் பயணம் என்பதாக நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இந்தியாவிலும் கூட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள், ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லோருமே அந்த மக்கா நகரை நோக்கி இஸ்லாத்தின் 5 கடமைகளிலே ஒன்றான ஹஜ் எனப்படக்கூடிய கடமையை நிறைவேற்றுவதற்காக பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும், அதாவது சந்திரனுடைய நாள்காட்டியின் அடிப்படையிலே ஹிஜ்ரி ஆண்டின் 12வது மாதமாகிய துல்ஹஜ் மாதத்திலே அந்த ஹஜ் என்ற கடமை ஒவ்வொரு ஆண்டும் நிறைவேற்றப்படுகிறது. ஹஜ்ஜினா என்ன அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கெல்லாம் இருக்கும். ஏன் அதுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்குது அப்படின்ற கேள்வி உங்கள் எல்லோருக்கும் எழுவது இயல்பு. அதாவது ஒரு இறை நம்பிக்கையான அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியாராக தூதராக இருக்கிறார். யார் நம்பிக்கை கொண்டு யார் முஸ்லீமாக இருக்கிறார்களோ அவர் மீது 5 அடிப்படையான கடமைகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த இறைவன் மீதும் இறை தூதர் மீதும் நம்பிக்கை வைப்பது. இரண்டாவதாக தினமும் 5 வேளை தொழுவது. மூன்றாவதாக வசதியுள்ளவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை தம்முடைய செல்வத்திலிருந்து 2.5% ஜக்காத் எனப்படக்கூடிய அந்த தர்மத்தை வழங்குவது. மூன்றாவதாக ஆண்டுதோறும் ஒரு மாதம் ரமலான் மாதத்திலே நோன்பு இருப்பது. ஐந்தாவதாக வசதியுள்ளவர்கள் ஆயுளிலே ஒரு முறை ஹஜ் செய்வது. இப்போ வாழ்நாளில் ஒரு முறையாவது இறை நம்பிக்கையாளன் ஒருவன் அவன் ஹஜ் செய்ய வேண்டும். அந்த ஹஜ் என்பது எல்லோர் மீதும் கடமை இல்லை. யாருக்கு பொருளாதார வலிமை இருக்கிறதோ, யாருக்கு பயணம் செய்வதற்கான உடல் வலிமை இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் இது கடமை. இப்போ இந்தியாவிலிருந்து போனோம்னா இன்னைக்கு வந்து ஒரு ஆளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 லட்ச ரூபா செலவாகும். ஆனால் அதே சமயத்தில் வந்து மக்காவுக்கு பக்கத்திலே இருக்கிறாரு, அப்போ அவருக்கு இது பொருந்தாது. ஏன்னா அவருக்கு செலவே கிடையாது, ஏன்னா பக்கத்திலேயே போயிடலாம். ஆக இந்த அளவுகோல் வந்து என்னன்னா உலகத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் மாறுபடலாம். சிம்பிளா சொன்னோம்னாக்க யாருக்கு சக்தி இருக்கிறதோ அதை செய்யணும், அவங்க செய்யணும். எல்லார் மீதும் இது கடமை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான ஒரு பேக்ரவுண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா, இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஆபிரகாம் என்று சொல்வார்கள். அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவரை தான் நபிமார்களின் தந்தை என்று சொல்கிறோம். இன்றைக்கு சற்றேறக்குறைய 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த ப்ராஃபட் ஆபிரகாம் அவரும் அவருடைய குடும்பத்திலும் செய்த தியாகத்தை நினைவு கூறக்கூடிய வகையிலே தான் இந்த ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 5000 ஆண்டுகளாக ஒரு வழக்கம் இந்த உலகத்திலே தொடர்ந்து தொய்வின்றி பின்பற்றப்படுகிறது என்றால், அதுவும் குறிப்பாக ஒரு தனிநபருடைய அவருடைய குடும்பத்தினுடைய தியாகம் போற்றப்படுகிறது என்றால், அந்த அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈராக், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஈராக் நாட்டிலே இருக்கக்கூடிய ஊர் என்ற ஊரிலே பிறந்தார். அவருடைய தந்தை அந்த நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு தலைமை பூசாரி. அவர் சிலைகளை செய்து வழிபாடு செய்தவர். ஆனால் அந்த இப்ராஹிம் யோசிக்கிறார், மனிதன் தானாக செய்து கொண்ட சிலைகள் எப்படி கடவுளாக முடியும்? கேள்வி எழுப்புகிறார், வானத்தை பார்க்கிறார், நட்சத்திரங்களை பார்க்கிறார், நிலவை பார்க்கிறார், சூரியனை பார்க்கிறார். இவை என்னுடைய கடவுளாக இருக்குமோ, இவை என்னுடைய கடவுளாக இருக்குமோ, இவை என்னுடைய கடவுளாக இருக்கும். ஆனால் தோன்றி மறையக்கூடியவெல்லாம் என்னுடைய கடவுளாக இருக்க முடியாது சொல்லி இவற்றையெல்லாம் எவன் படைத்திருக்கிறானோ, இந்த வானத்தை, இந்த பூமியை, இந்த நட்சத்திரங்களை, சூரியனை, சந்திரனை யார் படைத்து எந்த விதமான முன்மாதிரி என்று படைத்து இவற்றையெல்லாம் யார் கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறானோ அந்த இறைவனின் பக்கம் என்னுடைய முகத்தை ஒருமனப்பட்டவனாக நான் திருப்பிவிட்டேன். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன். நான் அந்த இறைவனுக்கு எது ஒன்றையும் இணையாக்க மாட்டேன்னு ஒரு டெக்ளரேஷன் செய்கிறார், ஒரு பிரகடனம் செய்கிறார். அன்றிலிருந்து அந்த ஏக இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக அழைப்பு விடுக்கிறார். அதற்காக தன்னுடைய நாட்டை துறக்கிறார். எகிப்திலிருந்து பலஸ்தீன், அதாவது ஈராக்கிலிருந்து பலஸ்தீன், சிரியா, ஜோர்டான், இன்றைய எகிப்து வரை, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கா வரையிலும் பல்வேறு நாடுகளுக்கு பயணப்படக்கூடிய ஒரு தேசாந்திரியாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார். இறைவனுடைய கட்டளைக்கேற்ப அந்த இன்றைக்கு மக்கா இருக்கக்கூடிய அந்த நாட்டிலே, அந்த இடத்திலே அன்றைக்கு மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு பாலைவன பகுதி, மலைகள் சூழ்ந்த ஒரு பகுதி, மக்கா என்று அழைக்கப்பட்ட ஒரு பகுதி. அங்கே தன்னுடைய மனைவியையும் இளம் மகனையும் அங்கே விட்டுவிட்டு செல்கிறார். இறுதியிலே அதற்கு பிறகு இறைவனுடைய கட்டளையின்படி அங்கே ஒரு இறை இல்லத்தை முதன் முதலாக இந்த உலகத்திலே ஏக இறைவனை வணங்குவதற்காக, இணை துணையற்ற அந்த ஏக இறைவனை வணங்குவதற்கான ஒரு ஆலயத்தை அங்கு எழுப்புகிறார். அந்த ஆலயத்தின் பக்கம் அழைக்குமாறு எல்லோரையும் அழைக்கிறார். அந்த அழைப்பு தான் தொன்று தொட்டு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் தொய்வின்றி இன்றைக்கு 5000 ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த மக்கள் இறை நம்பிக்கையாளர்கள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இறைவன் நாடினால் இந்த உலகம் உள்ளளவு அந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும் அன்பிற்குரியவர்களே. ஆக ஒரு சுருங்க சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு குடும்பத்தினரையும் நினைவு கூறக்கூடிய வகையிலே அவன் இறைவனுக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட விஷயத்தை இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அவன் நேரடியாக உணர வேண்டும், அதில் படிப்பினை பெற வேண்டுவதற்காகத்தான் இந்த ஹஜ் ஒரு கடமையாக ஆக்கப்பட்டது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.